Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சிறு கிழங்கு அப்புறம் சின்ன உள்ளி யூஸ் பண்ணி எப்படி மசாலா கறி வந்து டேஸ்டியாக பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக நான் எடுத்து வச்சிருக்க சிறுகிழங்கு வந்து ஃபஸ்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கவர் எடுத்துருக்கிறேன். அந்த கவரில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற சிறுகிழங்கு போட்டுக்கலாம். பிளாஸ்டிக் கவர் இருந்தாலும் சரி தான், ஏதாவது கேரி பேக், சின்ன கேரி பேக் மாதிரி இருக்கும்ல, ஸோ அது இருந்தாலும் ஓகே தான். அதுக்குள்ளாட்டி போட்டு நம்ம தரையில் வச்சு நல்லா அடி அடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கக்கூடிய அந்த மண் அந்த தோல் எல்லாமே வந்து இலகி வந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா தட்டி நம்ம வந்து பண்ணும்போது எல்லாமே இலகிரும். இலகுன அப்புறமா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம கத்தி வச்சு நல்லா அந்த மறுபடியும் அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், அதையும் நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கான மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சதும் நம்ம குழம்போட திக்னஸ்க்கு ஏற்றவாறு தேங்காய் துருவல்கள் எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். அந்த கூடவே கொஞ்சம் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். அது வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி அந்த ப்ரௌனிஷ் கலரில் தேங்காய் வந்து நல்லா வறுபட்டு ப்ரௌனிஷ் கலரில் வரும். ஹை ஃப்ளேமில் வந்து வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பண்ணால் போதும். அப்போ தான் எல்லா தேங்காவும் வந்து நம்மளுக்கு வந்து ஈக்குவலாக வந்து நம்மளுக்கு வந்து வறுத்து கிடைக்கும். அது வந்து நல்லா வந்து வறுபடட்டும். நாம் வந்து இதை லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்க வறுக்க அதோட கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌனிஷ் கலரில் வருது. அந்த கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆன அப்புறமா நம்ம இது கூட வந்து மசாலா பொடி எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. அதோட கலரும் வந்து பாருங்கள், அந்த ப்ரௌனிஷ் கலரில் வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. மசால் கறினா இதுதான் மசால் கறின்ட்டு சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வறுபட்ட அப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி பொடி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய்த்தூள், நம்ம வந்து மிளகாய்த்தூள் வந்து எந்த ஸ்பூனுக்கு எடுக்கிறோமோ அந்த ஸ்பூனுக்கு டபுள் வந்து கொத்தமல்லி பொடி நம்ம ஆட் பண்ணணும். அப்புறமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதையும் அந்த பச்சை வாசனை மாறுறது வரைக்கும் அந்த சூட்டில் வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பொடியெல்லாம் போட்டால் போதும், இல்லாட்டி பொடி வந்து கரிஞ்சிரும். அது வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போனதும் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் தான் இந்த குழம்புக்கு மெயினே. அது வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் லைட்டாக நம்ம வதக்கிக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் மறுபடியும் ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் எண்ணெயில் வந்து நல்லா வந்து நம்ம வந்து வசக்கி விட்டுக்கலாம். அது நல்லா வசங்கின அப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, ஸோ அதையும் நாம் இது கூட ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே பண்ணுறது லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணால் போதும். எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த உள்ளியை வந்து வதங்கி வரும். அந்த உள்ளியோட அந்த லேயர்ஸ் வந்து எல்லாமே பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெயிலே அது வந்து வசங்கிக்கிட்டு நல்லா வசங்கின அப்புறமா நாம் நறுக்கி வச்சுருக்கிற அந்த சிறு கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நாம் இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். சிறு கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து அந்த எண்ணெயிலே நல்லா வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். கிளறி கொடுக்கும்போது அந்த எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் பிடிக்கும். அதனால் நல்லா கிளறி கொடுத்துட்டு இந்த காய் வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதையும் ஒருக்கா கிண்டி கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நாம் வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். இந்த சிறுகிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆகிரும். அதனால் நீங்கள் வந்து குக்கரில் வேக வைக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து குக்கர்லேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு நாம் வந்து வேக விட்டுறலாம். நாம் அப்பப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி வெந்திருக்கு. இப்போ வந்து அந்த காய் வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். வேகாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், வெந்திருக்கு, கொஞ்சம் வேகணும். ஸோ அதனால் நாம் வந்து மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு நாம் வந்து வேக விட்டுறலாம். மூடி போட்டுக்கலாம். ஒரு 2 to 3 minutes வந்து அது வந்து வேகட்டும். அப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா வந்து நம்ம வந்து இது கூட ஆட் பண்ண வேண்டியது தான். மசாலா ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை நாம் விட்டுக்கலாம். விட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். தேவைப்பட்டுனா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே செக் பண்ணிவிட்டு நாம் வந்து நல்லா வந்து அதை வந்து கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு நம்ம வந்து அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா வந்து கொதி வந்த அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. அந்த நம்ம வந்து விட்ட தண்ணியோட திக்னஸும் வந்து நல்லா கொஞ்சம் குறைஞ்சி கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. நீங்கள் வந்து உங்களோட குழம்பு வந்து எவ்வளோட திக்னஸுக்கு வேணுமோ அந்த திக்னஸுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். நல்ல ஒரு வாசமாகவும் இருந்துச்சு. சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்கும்போது எந்த ஒரு பொருள்னாலும் சரி தான், நம்ம வந்து கிடைக்கும்போது அதை வாங்கி இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொரு சீசனில் கிழங்கு வந்து பொறுத்த வரைக்கும் சீசனுக்கு ஏற்றவாறு தான் கிடைக்கும். ஸோ கிடைக்கும்போது வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து வெந்தப்புறமா நாம் வந்து அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். தனியாக மாற்றினப்புறமா நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை கடுகு, அப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு நம்ம தாளித்து கொட்டும்போது இன்னொரு வாசமாக இருக்கும். டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.